Hello friends, welcome to Srisen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் ஆஷாட நவராத்திரியோடைய முக்கியமான நாள். இந்த நாளை நம்ம மிஸ் பண்ணாமல் இது ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாளும் விரதம் இருந்து வழிபாடு பண்ண முடியாதவங்க இந்த ஒரு நாளில் வழிபாடு பண்ணினா மிக சிறந்த பலன் உண்டாகும். அது என்ன நாள் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி புதன்கிழமை ஆஷாட நவராத்திரியோடைய ஐந்தாம் நாள், பஞ்சமி திதி வரக்கூடிய நாள். இந்த பஞ்சமி திதியில் நம்ம வராகி அம்மனுக்கு விரலி மஞ்சள் சாற்றி வழிபாடு பண்ணுறதுனால என்னென்ன பலன்கள், விரலி மஞ்சள் மாலை எப்படி கட்டுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கும் புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்பது நாளும் விரதம் இருந்து வழிபாடு பண்ண முடியாதவங்க கண்டிப்பாக இந்த நாளை தவற விடாதீங்க. இன்றைக்கி மாலை வராகி அம்மன் ஆலயத்துக்கு சென்று நீங்கள் வராகி அம்மனுக்கு ஒரு மாலையாவோ இல்லை விரலி மஞ்சள் வாங்கியோ நீங்கள் கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த ஆஷாட நவராத்திரியில் நம்ம வராகி அம்மனுக்கு விரலி மஞ்சள் மாலை கட்டி வழிபாடு பண்ணுறதை பற்றி தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் விரலி மஞ்சள் மாலை எப்படி கட்டுறதுன்றது வீடியோ பதிவு இருக்கும். அதோட லிங்க்கும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு நல்ல சுத்தமான நல்ல பசுமையான புது மஞ்சளாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பழைய மஞ்சளாக இருந்தது அப்படின்னாக்கா உங்களுக்கு பூச்சி வந்திருக்கும், உடைய ஆரம்பிக்கும். அதனால தான் சொல்கிறேன். நல்ல புது மஞ்சளாக இருந்தால் வாசனையும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. போடுறது அம்பாளுக்கு எப்போவுமே சாத்துறது புதுசாக இருந்ததுன்னா ரொம்ப நமக்கு சிறப்பான பலன் வந்து கிடைக்கும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, வராகி அம்மனுக்கு இந்த விரலி மஞ்சள் மாலை சாற்றி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுதல்கள் என்னவா இருந்தாலும் அதை நல்லா சிறப்புற நிறைவேற்றி தருவாங்க அந்த அம்மன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்கிறது நமக்கு ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி காலகட்டத்தில் நம்ம வராகி அம்மனுக்கு இந்த விரலி மஞ்சள் மாலை சாற்றி வழிபாடு பண்ணுறது மிக சிறந்த பலனை கொடுக்குங்க. அது இன்றைக்கி ரொம்ப சிறப்பான நாள். அதாவது இந்த நவராத்திரியில் ஒன்பது நாளில் இன்றைக்கி அஞ்சாவது நாள் வழிபாடு. இந்த அஞ்சாவது நாள் வந்து பஞ்சமி திதி, அமாவாசைக்கு அடுத்து வர பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி திதி. வளர்பிறை பஞ்சமி திதியில் நம்மளுடைய முன்னேற்றத்திற்காக ஒரு வழிவகுத்து தருவாங்க வராகி அம்மன். உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், உங்களுடைய கணவருக்கு நல்ல வேலை கிடைக்கணும், தொழில் நடத்துகிறா சரி தொழிலில் ஒரு முன்னேற்றம், உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியில் ஒரு முன்னேற்றம், பண தட்டுப்பாடு நீங்கணும், அடுத்த லெவலுக்கு உங்களுக்கு ஒரு சொந்த வீடு அமையணும், திருமண தடை நீங்கணும், இப்படி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து வராகி அம்மன்கிட்ட சொல்லி நீங்கள் அந்த விரலி மஞ்சள் மாலை சாற்றி வழிபாடு பண்ணுறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். இது நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க, நிச்சயமாக உங்களுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம மஞ்சள் கலர் நூலில் கட்டுறது சிறப்பு. உங்ககிட்ட மஞ்சள் கலர் நூல் இல்லை அப்படின்னாக்கா வெள்ளை நூல் கண்டு இருக்கும் இல்லைங்களா, அதில் நம்ம வந்து மஞ்சளை கரைச்சி அதில் கொஞ்ச நேரம் இந்த நூல் கண்டை இந்த நூலை எடுத்து தேவையான அளவு கட் பண்ணி நம்ம அதில் ஊற வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நூல் வந்து மஞ்சளாக மாறிடும். இப்போ இதில் நம்ம வந்து இந்த மாலையை கட்ட ஆரம்பிச்சிடலாம். அது மாதிரி மஞ்சளும் நல்ல பசுமையான மஞ்சளாக வாங்கிக்கோங்க. கருப்பாக இருக்கிற மாதிரி வண்டு வந்த மாதிரி அந்த மாதிரி மஞ்சள் வேண்டாம். பொதுவாக வண்டு வந்தது அப்படின்னாக்கா அந்த சுத்தமான மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சுவாமிக்கு சாத்தணும் அப்படிங்கும்போது அந்த மாதிரி வண்டு பூச்சி இல்லாத மஞ்சளாக பார்த்து நல்ல மஞ்சளாக பார்த்து சாத்துங்க. அதான் ஒரு சின்ன ஒரு வேண்டு வேண்டுகோளாக உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இதை வந்து நம்ம இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த எண்ணிக்கையில் நீங்கள் வச்சு மாலை கட்டலாம். இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் உடைக்கலாம் வேண்டாங்க, அப்படியே முழுசாக எடுத்து வச்சு நீங்கள் கட்டுங்க. அதில் எந்த தப்பும் கிடையாது. இன்றைக்கி மறக்காமல் வராகி அம்மனுக்கு இந்த ஆஷாட நவராத்திரியில் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, விரதம் இல்லாமல் நீங்கள் தினமும் அம்மனை மனசில் நினச்சோ இல்லை உங்கள் வீட்டில் உருவம் படமோ இல்லை சிலையோ வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு நாளில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற வராகி அம்மன் ஆலயத்துக்கோ இல்லை ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்தில் வராகி அம்மன் பக்கத்தில் இருப்பாங்க, அப்படிப்பட்ட ஆலயத்துக்கு சென்று நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு அம்பாளுக்கு இந்த மஞ்சளை சாத்தி வ கொடு மாலையை கொடுத்துட்டு வாங்க. தினமுமே மாலை வேளையில் வராகி அம்மனுக்கு அங்கே அபிஷேகம் நடக்கும். ஒரு வேளை காலையிலே நடந்துடுச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் கொடுத்துட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு வாங்க. பொதுவாக பஞ்சமி திதி வரும்போது வராகி அம்மனுக்கு நம்ம மாலை நேரத்தில் வழிபாடு பண்ணுறது தான் ரொம்ப சிறந்த பலன் கொடுக்கும். இந்த மாதிரி உடஞ்சி இருக்குதுன்னாலும் கவலைப்பட வேண்டாம், பரவாயில்ல, வச்சு தாராளமாக கட்டிக்கலாங்க. அதில் எந்த தப்பும் கிடையாது. நல்ல மஞ்சளாக அழகாக இருக்கணும். கரெக்டாக பார்த்து நல்ல பாக்கெட்டை நல்லா வாங்கிக்கோங்க. நான் வந்து ரெண்டு பாக்கெட்டை வாங்கினேன். இது வந்து உங்களுக்கு நூறு கிராம் மஞ்சள், ஒரு இரநூறு கிராம் வாங்கினா இரநூறு கிராமில் உங்களுக்கு எத்தனை மஞ்சள் வருது பார்த்துட்டு நான் வந்து இருபத்தி ஏழு கட்டலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம்.
மனசில் மாலை கட்டும்போது சரி, ஏதாவது சுவாமிக்குன்னு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலுமே சரிங்க, கடவுளை வந்து மனசில் வச்சுக்கிட்டு அவங்கள பற்றின ஒரு ஸ்லோகங்கள் மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு நீங்கள் வந்து அந்த வேலையை செய்யுங்க. முழு ஈடுபாட்டோடு செய்யுங்க. நிச்சயமாக அதுக்கு பலன் வந்து பல பல மடங்கு கிடைக்குங்க. இது வந்து என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. வராகி அம்மனுக்கு நம்ம சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரங்கள் இருக்கும், அதை நம்ம சொல்லலாம். நூற்றி எட்டு போற்றி இருக்கும், அதை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணலாம். ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு கூட சொல்லி நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். பாருங்க, கட்டிக்கிட்டு இருக்கேன். இதை கட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இவ்வளோ பெரிய மஞ்சளாக இருந்தாலுமே அப்படியே வச்சு கட்டுங்க. இல்லை சின்னதாக இந்த மாதிரி மஞ்சள் இருந்தாலுமே வச்சு கட்டுங்க. ஒரு ஒரு மஞ்சளும் நம்ம தேடி தேடி பார்த்து எடுத்துலாம் பண்ணுறதுனா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து மஞ்சள் வாங்கணும். அப்புறம் இதை நம்ம வேஸ்ட்டு பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் வேண்டாம். என்னென்னா நமக்கு பூச்சி அந்த வண்டு வராமல் இருந்தாலே போதும். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அழகாக அது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி உங்களுக்கு இந்த காம்பு இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி இதோட காம்பு வளம் நீட்டு இருந்தாலுமே அதை வந்து கிள்ளிலாம் போடாமல் அப்படியேவே நீங்கள் இந்த மாலையை கட்டுங்க. இதை வந்து நான் வந்து முடிச்சு போடலை. எனக்கு அந்த அம்மனோட உருவம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த கோவில் நான் வந்து இப்போ தான் புதுசாக போக போகிறேன். நான் முன்னாடி இருந்த இதில் வேறு கோவிலுக்கு போனதுனால அந்த அம்பாளுக்கு கரெக்டாக கட்டி எடுத்துகிட்டு போயிடுவேன். இப்போ வந்து நான் வந்து இதில் இருபத்தி ஏழுன்னு எண்ணிக்கையில் வச்சுருந்தேன். பொதுவாகவே நம்ம மாலை கட்டி எடுத்துகிட்டு போனாலும் இந்த முனையை வந்து கட்டாமல் எடுத்துகிட்டு போனால் தான் அவங்க வந்து அந்த சுவாமியோட உருவத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதை கட்டி போட்டுப்பாங்க. அது அவங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால் நான் வந்து எப்போவுமே அதை வந்து சேர்த்து கட்டிக்க மாட்டேன். நல்ல ஒரு டைட்டான ஒரு முடிச்சு மட்டும் போட்டு வச்சிடலாம். நல்லா வாசனையாக இருக்குது மஞ்சள். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழுன்ற எண்ணிக்கையில் நான் வந்து இதை கட்டிட்டேன். மீதி கொஞ்சம் சி இந்த இதெல்லாம் உடஞ்ச மஞ்சளாக இருக்குது. இது பாருங்கள், குட்டி குட்டியாக அதுலேருந்து இது இதில் இருந்தது ஜாயிண்ட் விட்டு போய் உடஞ்சி இருந்தது. இதை நம்ம வந்து வீட்டுக்கு பயன்படுத்திக்கலாம், இருக்காது.
அவ்வளோதாங்க, அழகாக விரலி மஞ்சள் மாலை வராகி அம்மனுக்கு தயார் பண்ணியாச்சு. முழுக்க முழுக்க முழு நம்பிக்கையோட எந்த ஒரு கடவுளாக எந்த ஒரு சுவாமியாக இருந்தாலும் நம்ம முழு நம்பிக்கையோட நம்ம வந்து அதை நினச்சி வழிபாடு பண்ணி பிரார்த்தனை பண்ணினாதாங்க அதுக்கு உண்டான பலன் வந்து நமக்கு முழுசாக கிடைக்கும். இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க நம்ம இதை செய்யலாமா வேணாமா, சரி ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே என்ன தான் நடக்குதுன்னு அப்படின்னு நமக்கு ஒரு செக்கு வச்சுக்கிட்டு பண்ணக்கூடாதுங்க. செக் வச்சுக்கிட்டு பண்ணால் கடவுள் நமக்கு வந்து செக்கு வச்சுருவாங்க. அதுதான் என்னுடைய ஒரு எண்ணம். அதனால் முழு நம்பிக்கையோடைய உங்களுக்கு இது மாதிரி செஞ்சு போட்டால் சரி சொ சொல்கிறாங்க ஓகே, நம்ம செஞ்சால் நிச்சயமாக நமக்கும் ஒரு நல்லது நடக்கும், நமக்கு அதுக்கு உண்டான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து உங்கள் மனசில் நீங்கள் முழுசாக நம்பினா மட்டும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். இந்த வழிபாடுன்னு இல்லை, எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலுமே ஒரு தீபம் ஏற்றுறது முதற்கொண்டு ஒரு கோவிலுக்கு போகிறது முதற்கொண்டு யார் என்ன சொன்னாலும் கண்மூடித்தனமாக நம்ம அதை செய்யவும் வேண்டாம், சந்தேகத்தோடையும் செய்யவும் வேண்டாம். உங்களுக்கு அது மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் அதை செய்யுங்க. அப்போ தாங்க முழுமையான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இது வரைக்கும் வராகி அம்மன் வழிபாடு பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பண்ணாதவங்க புதுசாக பண்ணுறீங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த அம்மன் மேலே முழுசாக நம்பணும். முழு நம்பிக்கையோட ஓ நான் வந்து இதுக்காக உங்ககிட்ட வந்திருக்கேன், நீ என்ன நிச்சயமாக நல்ல வழியில் நடத்திக்கிட்டு போவ அப்படின்னு நான் மனசார நம்புகிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக நூறு சதவீத பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய இந்த வீடியோ பதிவு மூலமாக இப்படி ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால வராகி அம்மனுக்கு நம்ம வீட்டில் சிலையெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணலை, சின்னதாக ஒரு படம் தான் இருக்கும். அதுக்கு நான் வந்து மாலை சாத்த முடியாதுன்றதுனால இந்த மீதி உதிரி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சிடுவேன். தினந்தோறுமே காத்தால சுவாமிக்கு ஒரு நிவேதனம் செஞ்சு வழிபாடு பண்ணிடுவேன். தினந்தோறுமே அம்பாளுக்கு உண்டான ஸ்லோகத்தை சொல்லிடுறது என்னுடைய பழக்கம். இன்றைக்கி பஞ்சமியாக இருக்கிறதுனால நம்ம பக்கத்தில் இருக்கிற கோவிலில் போயிட்டு வராகி அம்மனுக்கு இந்த மாலையை சாத்தி நம்ம மன நிறைவோட பஞ்சமி நாயகியை வழிபாடு பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலுமே நம்ம அம்பாள்கிட்ட சொல்லிட்டு வந்தோன்னாக்கா நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்களுக்கு அப்படி இந்த மாலையெல்லாம் கட்டி வழிபாடு பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, கை குழந்தைங்க வச்சுருக்கீங்க, வயதானவங்களாக இருக்கீங்க, வேலைக்கு போகிறீங்க, என்னால் முடியல என்ன பண்ணுறதுன்னா வெறுமனே ஒரு பாக்கெட்டு மஞ்சளை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்க அதை அரைச்சி அம்பாளுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவாங்க. அதில் குங்குமம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. எந்த ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போனாலுமே கட்டாயமாக நம்ம வந்து குங்குமம் வாங்கி கொடுக்கறது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும். மங்களம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். ஏன்னாக்கா இந்த குங்குமத்தை வச்சு நம்ம அவங்க அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை எல்லாருக்கும் கொடுக்கும்போது நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்த பலன் வந்து நமக்கு வந்து சேருங்க. அதனால தான் எந்த அம்மன் ஆலயத்துக்கு போனாலும் குங்குமம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோ பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.